எல்லாருக்கும் வணக்கம். நான் Vijay Vasanth பேசுகிறேங்க. மே மாதம் மே மாதம் வந்தாலே வந்து எல்லாருக்கும் வெக்கேஷன் தெரியும். மே மாதம் இன்னொரு அம்சம் என்னென்னா மே ஒன்று, அது என்னன்னு தெரியும், வந்து நம்ம Thala Ajith சாருடைய பிறந்த நாள். ஸோ அதை தொடர்ந்து இந்த வருஷம் இன்னும் சிறப்பு என்னென்னா பார்த்தா மே பதினொன்று அன்றைக்கி ajith சாருடைய Vivegam படத்தோட டீசர் வந்துச்சு. டீசர் வந்தோன்னே பார்த்தீங்கன்னா வந்து ஃபேஸ்புக்கும் சரி, ட்விட்டரும் சரி, எல்லா சோஷியல் மீடியாவும் ரொம்ப பரபரப்பாகவே இருந்தது. எனக்கு தெரிஞ்சு நாங்கள் காலைல ஷூட் முடிக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங் ஆகிட்டே இருந்துச்சு. ஸோ அதுதான் வந்து நம்ம சாரோட பவரு. ஏன்னா வந்து வெயிட் பண்ணிட்டே இருக்கிறோம் படம் எப்போ வரும் வரும்னு. டீசரை பார்த்த உடனே வந்து இன்னும் ஆர்வம் அதிகமாக தான் ஆயிடுச்சு. சாரோட ஸ்டைலிஷ் மேக்கிங்கும் சரி, அந்த வார்ஸுக்கு அந்த மாதிரி அந்த எக்ஸசைஸ் பண்ணுறது, புஷ்அப்ஸ் எடுக்கிறது, பைக்கில் வர்றது, அதே மாதிரி dialogue never ever give up பண்ணுறது, எல்லா விஷயமே வந்து ரொம்ப அம்சமாக கிறிஸ்பியாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸும் நிறைய இருக்குது. ஏன்னா ஒரு டெரரிஸ்ட் மாதிரியும் சரி, ரொம்ப டேஞ்சரஸான விவேக் ஓபராய் சொல்கிறாரு, யாரை சொல்கிறாரு, யார் நல்லவன் யார் கெட்டவன் தெரியல. ஆனால் எப்போவுமே வந்து நம்ம தலை தலை தான். அவர் எப்படி தான் ஸ்க்ரீனில் பார்க்குற வெயிட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். டீசரே வந்து திரும்ப திரும்ப பார்க்குறோன்னா படத்தை எவ்வளோ பார்க்க போகிறோம்னு தெரியல. சாரோட இருபத்தைந்தாவது ஆண்டு சினிமாவுக்கு வந்து இருபத்தஞ்சு நாள் ஆச்சு. So sir, wish you all the best, all the best. இன்னும் மேலும் நீங்கள் நிறைய படங்கள் பண்ணணும். நாங்கள் அந்த படத்தை வந்து ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்கணும். Thank you.